ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா ஸ்டஃபிங் chappathi தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா snacks மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம chappathi மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் chappathi மாவு பதத்துக்கு. இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து இந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டு அஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக வரும் நமக்கு. அதுக்காக அடுத்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கிறதுக்காக ஒரு கப்பில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா தழை சின்ன சின்னதாக கட் பண்ணது, கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, மல்லித்தூள் அரை ஸ்பூன் அளவு. இதுக்கு தேவையான அளவு கால் ஸ்பூன் அளவு உப்பு. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன் அளவு. இதில் நம்ம கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கனால வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மசாலா நமக்கு. அடுத்து நம்ம chappathi கல்லில் கொஞ்சம் போல் கோதுமை மாவு தூவி விட்டுக்கிறேன். அடுத்து சின்ன சைஸ் உருண்டையாக எடுத்து அதுலேயும் நல்லா கோதுமை மாவை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம் chappathi க்கு தேய்க்கிற மாதிரி. ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டஃபிங் வச்சு மடிக்கும்போது அந்த ஸ்டஃபிங்கில் வெளியே வந்துடும். அதனால் ரொம்ப மெலிசாக தேய்க்காமல் ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணாமல் தோசைக்கல்லில் போட்டுக்குங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு செஞ்சோம்னா நமக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால் அடுப்பை ஆன் பண்ணாமல் இப்படி பண்ணிக்கிங்க. இது போல் கையில் வச்சு ரெண்டு சைடும் மடித்து விட்டுக்கலாம். chappathi மாவு உருட்டும் போது ரொம்ப மெலிசாக உருட்டிட்டோம்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கனால ஸ்டஃபிங்லாம் வெளியே வந்துடும். அதனால கொஞ்சம் கெட்டியாக உருட்டிக்குங்க. அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சம் போல் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்து வந்துடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது போலவே திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஓரத்துலலாம் வெந்திருக்காது, அதனால் இது போல் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வச்சு இது போல் செஞ்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஸ்டஃபிங் chappathi ரெடி ஆயிரும் நமக்கு. அடுத்து இதை கட் பண்ணி காமிக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுக்கும்போது நல்லா வெந்து வந்துடும் ஸ்டஃபிங் chappathi எல்லாமே நமக்கு. நீங்களும் ஒரு டைம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே சமயம் சீக்கிரமும் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா snacks மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். இதை நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு. அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம முட்டையெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கனால. அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான ஸ்டஃபிங் chappathi ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.